Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கேரட் பீன்ஸ் வச்சு சூப்பு தான் பண்ண போகிறோம். அந்த சூப்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் நாலு பல் பூண்டை துருவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட பத்து போல் பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். ஒரு கேரட்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக கேரட் பீன்ஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் மிளகும் சேர்த்து நல்லா இடிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. ரொம்ப டேஸ்டியான கேரட் பீன்ஸ் சூப்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப ஹெல்த்தியான கேரட் பீன்ஸ் சூப்பை மழை காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.